கேரள கம்யூனிஸ்ட் அரசு SDPI மற்றும் இன்னும் சில அடிப்படைவாத முஸ்லிம் அமைப்புகள் கண்டித்துள்ளன. கடுமையாக போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டலும் கூட விடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கான ரிசர்வேஷன்ல இருந்து அதிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இவங்க டைவர்ட் பண்ணிட்டாங்க, அதுல இருந்து பிரிச்சு அதில் கொடுக்குறாங்க, இவங்க வந்து ஏமாத்துகிறார்கள், அதனால நாங்கள் வந்து போராட்டம்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு 2 அக்கேஷன்ஸை வந்து அவங்க உதாரணமாக சொல்லியிருக்காங்க. அந்த 2 இதுலேயும் வந்து முஸ்லீம்களுடைய கோட்டால வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து அவங்க ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது மிகுந்த ஏழை வீக்கர் செக்ஷனில் இருக்கிறவங்கள ஃபில்அப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டையும் எதிர்க்காங்க. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே வந்து 40% அரசாங்க வேலைகளை வந்து ஓபிசிக்குன்னு ஒதுக்கியிருந்தாங்க. அந்த முஸ்லீம்களோட என்டையர் அந்த கம்யூனிட்டி வந்து ஓபிசியில் ஏற்கனவே கேரளாவில் கிளாஸிஃபை பண்ணியிருந்தாங்க.
கிளாசிஃபை பண்ணி
அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு இது வந்திருக்கு. இன்னைக்கு வந்து அவர் கண்டித்திருக்கிறார்கள், போராட்டம் நடத்துவோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லாமல் நடுநிலை நியாயம்னு சொல்லி வந்து பேத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பது என்பதே முதல்ல சட்டப்படி குற்றம்.
குற்றம்.
கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான டாக்டர் BR Ambedkar அவர்கள் சொன்ன அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிரான ஒரு வேலையை கேரள அரசு செய்திருக்கிறது. அந்த செய்த அயோக்கியத்தனத்துல ஏதோ ஒரு சின்ன ஏதோ இந்த மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே எங்களுக்கான உரிமையை அரசாங்கம் பறித்து விட்டது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு படுத்து விட்டது.
நல்லா தெரியும். ஏன்டா நீ இது இவ்வளவு நாள் அந்த ரிசர்வேஷனை நீ வாங்கினதே முதல்ல சட்டவிரோதம். மதத்தின் அடிப்படையில் எப்படி ஒருத்தன் கொடுக்க முடியும் இந்த நாட்டில்? புத்திசாலித்தனமாக கேரளாக்கார மண்ணான என்ன இருக்கிற என்டையர் முஸ்லீம் கம்யூனிட்டி பிசியா எப்படி?
ஆமா. ம்.
அப்போ இவனுக்கு வந்து அப்போ என்ன பின்னணியில் நீங்கள் உங்களை பிசின்னு வரையறை செய்தீங்க? அஷ்ரஃபு, லப்ப, ராவுத்த, இந்த மாதிரி ஜாதிகளை மாதிரி பல ஜாதிகள் இருக்கு.
ஆமா. ம். ஆமா.
எல்லா ஜாதியும் பேக்வேர்டாயா?
ம்.
அப்போ துலுக்கன்ல வசதியான துலுக்கனே கிடையாதா?
அதானே.
ஏன்னா உங்களுக்கு தான் இது கிடையாதும்பீங்க. சோஷியலி ஒன்றும் எல்லாவனும் ஒன்று தான் எங்கள் அல்லா சொல்லிவிட்டாருன்னு. ஆனால் என்ன கூத்துன்னா எல்லாவனும் ஒன்று தான் சொல்லிவிட்டான். அங்கேருந்து இங்கே வந்து முத்தா கல்யாணம் மட்டும் போவான் நம்ம பொண்ணை. இங்கேருந்து ஒரு துலுக்கு அங்கே போய் அரேபியால போய் ஒரு துலுக்க பொண்ணை பார்த்துவிட்டா அவன் அங்கேயே வெட்டிவிடுவான். ஒழுக்க கேட்டிருக்கவர்கள் கொடுத்த தண்டனை எப்படிப்பட்டது பார்த்தாயா? இப்படித்தான் ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும்னு நம்ம ஊர்ல 4 பேர் இந்த குலாவை போட்டுக்கிட்டு டிவியில பேசுவான். ஏன்டா அவ்வளோ அதுதானே ஒழுக்க கேட்டுக்குள்ள தண்டனை. அப்போ அந்த தண்டனை அங்கிருந்து இங்கே வந்து நம்ம பிள்ளைகளை முத்தா கல்யாணம் பண்ணிட்டு கூட்டு போறவனுக்கு நீ இங்கே கொடுக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமா கொடுக்கணும்.
கொடுக்கணும் இல்லை.
ஆமா.
ஆனால் இவனுங்களாக்கு சமத்துவத்தை பற்றி பேசுறவனுவன். எப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, அப்போ எப்படி அப்போ வந்து உனக்கு எல்லாவனும் ஒற்றுமைன்னா உனக்கு கல்யாணத்திலேயே உனக்கு இந்த ஒற்றுமையை நீ கொடுக்க போறது இல்லை. இப்போ நீ ஒன்று ஒத்துக்கோ, எங்கள் சமுதாயத்தில் வந்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, அல்லாவுக்கு முன்னாடி அம்புட்டு பேரும் சமம் இல்லை. இவன் அவனுக்கு எதிராக பண்றான், இவன் இப்போ பாருங்க, இந்த குரேஷ் இனத்துல ஒரு ஆளுக்கு கையில தான் வந்து மெக்காவின் சாவியை கொடுப்பார்கள். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தர் புதுசாக வாங்கினாரு. டெல்லியில் இருக்கக்கூடிய இமாம் அந்த ஒரு வம்சத்தில் இருக்கக்கூடியவர் தான் இமாமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நிறைய படித்த ஒரு ஜைனுல் ஆப்தீன்னு கொண்டு போய் நீங்கள் அவர் கையில் சாவியை கொடுப்பீங்களா?
ம்ஹும்.
கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா அப்புறம் அவனுக்கு வேற பயம் வந்துடும். அப்புறம் அவரை பற்றி எதாவது வீடியோ போடுறதுக்கு இன்னொரு குரூப் கிளம்புவான். ஏன் இங்கே பக்கத்தில் டெல்லி மசூதி போங்களேன், அடுத்த ஒரு ஆளை இமாமா போடுங்களேன்.
ம்.
நம்ம ஊரில் இந்த அறிவகம், அதுக்கு முன்னாடி அன்பகம்னு எல்லாம் ஒருத்தர் ஆரம்பித்தார், குலாம் முகமதுன்னு. பல பயங்கரவாதிகளுக்கு அவர் தான் மதிமந்திரி. அவரை போய் இமாமாக்குங்க பார்ப்போம், விடுறானான்னு பார்ப்போம். டெல்லியில் இருக்கிற இமாம் அடுத்தது இவர் தான் இங்கே.
ம்.
இவர் இந்த ஊரில் பல மதரசாவெல்லாம் கட்டியிருக்காரு, தாவாலாம் நிறைய பண்ணியிருக்காரு. இதை வச்சு இவரை நீங்கள் ஆக்குங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் எப்படிடா இப்போ உனக்கு அங்கே வந்து சமத்துவம் வந்துச்சு? அப்புறம் எல்லா துலுக்கணும் பின்தங்கியவன் எந்த விதத்தில் இது நியாயம்?
ம்.
அப்போ எக்கனாமிக்கலி எல்லாரும் பிச்சைக்காரனாவாக இருக்கான்.
அதானே.
அப்போ நம்ம கேரளாவில் ஒரு சர்வே நடத்துவோம், பிஸ்னஸில் வந்து எவ்வளவு துலுக்கம் இருக்கான்.
ம்.
டேக்ஸில் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இப்போ கணக்கு காட்டுறதெல்லாம் சௌரியத்துக்கு காட்டுறது கணக்கு தான். சர்வேயின் அடிப்படையில் நம்ம முடிவெடுப்போம். அப்போ முதல்ல வாங்கியிருக்கிற சலுகையே முதல்ல வந்து அயோக்கியத்தனமான சலுகை. அந்த அயோக்கியத்தனமான சலுகையை வாங்கினதுக்கப்புறம் இப்போ இவன் அரசாங்கத்தையும் எதிர்த்து வேலை செய்கிறான். இப்போ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த துலுக்கனுக்கு இவனுக்கெல்லாம் மதத்தின் அடிப்படையில் நீங்கள் சலுகை என்பதை இந்த நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு விரோதமாக கொடுத்தால் அவன் திருப்பி உங்களைத்தான் வந்து கடிப்பான். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம ஊரில் ஒரு ஜட்ஜு இருந்தார். நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கூட ஒரு ஜட்ஜாக இருந்தார். மார்க்கெட் காஜு, மார்க்கண்டேய கட்ஜுன்னு அவர் பேர். அவர் அடிக்கடி வந்து நேரு உள்ள ஆவி அவன் உடம்புல இறங்கித்துங்கிறத தவிர வேற எல்லாத்தையும் எழுதுவார் அவர். அவ்வளோ பெரிய செக்குலரிஸ்ட் அவர்.
ஆமா.
அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தார். இந்த ஹஜ்ஜி யாத்திரைக்கு போகிறத பற்றி ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தார். கேஸில் என்னடா சொன்னால், இந்திய சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் வேற ஒன்றும் சொல்லலை. அரசாங்கத்துக்கு வரியாக மக்கள்கிட்ட வாங்கக்கூடிய பணத்தை ஒரு மதத்தின் இதுக்காக வேண்டி அதை செலவு செய்யக்கூடாது, இதுதானே சட்டம் சொல்லியிருக்கு. அப்போ அரசு பணத்தில் எப்படிடா நீ ஹஜ்ஜுக்கு கொடுக்குற, இதுதானே கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு கேட்டார். உடனே அதுக்கு இவர் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாரு. யாரு? நம்ம காஜு. என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், பணத்திலிருந்து தான் கொடுக்கிறது உண்மைதான், சட்டம் எப்படி சொல்லுவதும் உண்மைதான், குறைவாத்தானே போகுது, நிறைய போயாச்சுன்னா தான் அது தப்பு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பிக் பாக்கெட் அடிச்சா தப்பு இல்லடா, நீ சங்கிலியை மட்டும் பறிச்சிடாத.
கரெக்ட்.
அதானே அதுக்குள்ள.
கண்டிப்பா.
இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது தான் ஆராசா கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தது. எங்கே? சுப்ரீம் கோர்ட்டில், ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட்டில், இதில் வேற என்ன ட்ரையல் கோர்ட்டில். இங்கே ஜெயலலிதா கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தது சுப்ரீம் கோர்ட்டில். ஜெயலலிதாவுக்கு அம்புட்டு சந்தோஷமா, அங்கே 1,70,000 கோடி, எனக்கு 66 கோடி தான், அதனால் எனக்கு பெருசாக ஒன்றும் தண்டனை கிடைக்காது, ஏன்னா ஜட்ஜி இந்த ஜட்ஜ்மெண்ட் இப்படி தானே சொல்லியிருக்காரு, குறவாக தான் எடுத்தால் தப்பு இல்லைன்னு நான் அந்த அம்மா வேறு சந்தோஷப்பட்டுக்கிச்சான். ஆனால் கடைசியில் அந்த அம்மாவுக்கு அப்படி தீர்ப்பு வரலைன்னு வைங்க, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ஒரு இந்த மாதிரி சட்டத்தையே நான் வளைக்கிறேன் துலுக்கனுக்காக வேண்டி. Shah Bano case supreme court ruling கொடுத்துருச்சு, உடனே அமெண்ட்மெண்ட் அந்த லால. இப்போ சட்ட விரோதமாக நீங்கள் ஒரு ஓட்டுக்காக செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்கள் இன்னைக்கு சமுதாயத்துக்குள்ள ஒரு மாற்றத்திற்காக, ஒரு சமுதாயத்தில் உண்மைக்குமே உதவி. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கொடுக்கணுமா வேண்டாம்?
நிச்சயமா கொடுக்கணும்.
அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட அதை கொடுக்காத, அது எனக்கு தான் தரணும்னு ஒருத்தன் அந்த மதத்தின் அடிப்படையில் கேட்குறான், அவனுக்கு இப்படி பேர் ஆதரவு தெரிவிக்கிறான்னா, இது நீங்கள் உங்கள் சொந்த பனியனில் போட்டுக்கிட்ட சனியன் தானே இது.
நிச்சயமாக.
அதனால் இது நம்ம எல்லா அரசியல்வாதிகளும் ஹிந்துக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு 7 துலுக்க கம்யூனிட்டி இப்போ வந்து பேக்வேர்டில் சேர்த்துருக்காங்க இப்போ சமீபத்தில்.
ஆமா.
இது எதை புரிஞ்சுக்கணும்? இது யாருக்கு போக வேண்டிய சலுகை? நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு போக வேண்டிய சலுகை.
போக வேண்டிய சலுகைகள்.
இதை நீங்கள் பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறீர்கள். அப்போ நமக்கு நடக்கக்கூடிய கஷ்டம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் உணராமல் ஒரு ஹிந்து சமுதாயம் இருக்கும் வரை, அவன் என்ன சொல்றான், கஷ்டப்படுறவனுக்கு கூட கொடுக்காத, அது எனக்கு தாங்கிறான். ரெண்டு சமுதாயத்தோட டிஃபரன்ஸை பாருங்க.
பார்க்கலாம்.
இவன்ட்டு பிடுங்கி கொடுக்கறதுக்கு இவன் சும்மா இருக்கான், இவனுக்கு கொடுப்பது இவன் அதை வாங்குறதுக்கே இவனுக்கு அதுக்கு யோக்கியதை கிடையாது. யோக்கியதை இல்லாம வாங்கக்கூடிய விஷயத்துல கஷ்டப்படக்கூடியவனுக்கும் கொடுக்காத அதை எனக்கு தான் அவன் கேட்கறான். எப்படி ரெண்டு சமுதாயம் இருக்கு பாருங்க. இந்த விழிப்புணர்வு ஹிந்துக்களுக்கு வரவில்லை என்றால் ஹிந்து சமுதாயம் அழிவின் பாதையில் செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.